அவரை காட்டிலும் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய தளபதியாய் அவருடைய முழு நம்பிக்கைக்கு பாத்திரமாய் அவர்கள் பார்வின்ற இயக்கத்தை காங்கிரசிலே இருந்து விலகி தொடங்கிய போது வாழ்நாள் முழுவதும் அவர் அந்த இயக்கத்திலேயே தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார்கள் நேரு அவர்கள் அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி தருவதாக சொன்னபோது போதும் கூட எனக்கு பதவி பெரியதல்ல என்னுடைய தலைவன் நேதாஜி சுபாஷ் போஸ் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அதுவரை நான் உங்களை எதிர்த்து போராடுவேன் என்று சொன்ன வீர திருமகன் தான் பற்ற பண்பாளர் நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள் அவரை போற்றுவது தேசியத்தை போற்றுவது அவரை போற்றுவது தெய்வீகத்தை போற்றுவது அவரை போற்றுவது தனி மனித நல்லொழுக்கம் இந்த மண்ணை விட்டு ஒருபோதும் மறையாது இருக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையை போற்றுவது கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் அவருடைய நினைவை மனதிலே கொண்டு அவருடைய திருக்கோயிலுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை தொடர்ச்சியாக செய்து வருகிறேன் இந்த ஆண்டு பாரத தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்கின்ற வாய்ப்பு கிடைத்த பின்பு தமிழகத்தின் முதல் வருகையில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வும் இருக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு வந்திருக்கிறோம் ஐயா அவருடைய புகழ் இந்த வரை நீடித்திருக்கும் தயவு செய்து நான் எல்லா சமூகத்தினரையும் வேண்டுவது வருகின்ற காலத்திலாவது எல்லா தேசிய தலைவர்களுடைய விழாவையும் எல்லா சமுதாயத்தினரும் கொண்டாடுகின்ற விழாவாக மாற்ற வேண்டும் ஒரு ஜாதியிலே தான் ஒரு மனிதன் பிறக்க முடியும் ஜாதியை மாற்றிக் கொள்கின்ற வல்லமை யாருக்கும் இல்லை ஆனால் எல்லா சமூகத்தினரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாய் இந்த தமிழ் மன்னனுடைய வளர்ச்சிக்கும் பாரத தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் பங்காற்றிட முடியும் அந்த உயர்ந்த சிந்தனை மனதிலே கொண்டு இடத்திலே இருக்கின்ற வேறுபாடுகளை நாம் மறப்பதுதான் உண்மையிலேயே நாம் நம்முடைய பெரியவர்களுக்கு செலுத்துகின்ற அஞ்சலி என்று ஊரை விடைபெறுகிறேன் வாழ்க தமிழ் மக்கள் அவருடைய அன்பிற்கும் அவர்களுடைய பாசத்திற்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் పసంబన్ ముంగర్ ఆఫ్ నేతాజీ సుభాష్ చంద్ర బోస్ ఈ మోస్ట్ ట్రస్టడ్ లెఫ్టెంట్ ఆఫ్ నేతాజీ సుభాష్ చంద్ర బోస్ ఐ ఈవెన్ టుడే బిలీవ్ దో ఐ డోన్ హ్ విత్ దట్భాష్ చంద్రబోస్ హెస్ నాట్ ఇన్ దట్ ప్లే క్రాష్ దిన్లీ రీజన్ ఇస్ ఇట్ వాస్ అనౌన్స్డ్ బ ముత్తురామట్భాష్ చంద్రబోస్ నెవర్ డైడ్ ఇన్ దట్ ప్లే క్రాష్ అండ్ ఐ మెట్ హిమ్ స్ వేర్డ్స్ బికాస్ త్రూ అవుట్ హిస్ లైఫ్ ముత్రామలింగ అయ్యా నెవర్ సెడ్ ఈవెన్ అ సింగిల్ లైఫ్ ఈ గ్రేట్ సైన్ హై స్ప్రిచువాలిటీ ఇన్ హిస్ పొలిటికల్ జర్నీ ఆల్సో దట్ ఈస్ గ్రేట్నెస్ వి ఆర్ ప్రౌడ్ టు పే అవర్ రెస్పెక్ట్ टू हिम ऑन इस बर्थ एज वेल एज द डेथ डे इज अ ग्रेट वॉरियर इज अ ग्रेट फाईटर एट दी सेम टाइम इज अ ग्रेट सोशल वर्कर